ஒற்றைக்காலில் கடும் தவம் இருந்த கோமதி அம்மன் சிவனாரின் திருக்கரத்தை பற்றி அவரின் துணைவியாவதற்காக உமையவள் தபசு இருந்தது ஆடி மாதத்தில் என்பார்கள். அரியும் சிவனும் ஒன்றே என உலகுக்கு உணர்த்த விரும்பிய ஸ்ரீ கோமதி அம்மன் அதன் பொருட்டு இறைவனை வேண்டி ஒற்றைக்காலில் கடும் தவம் இருந்தாள். அவளது தவத்தில் மகிழ்ந்த சிவனார் சங்கர நாராயணராக காட்சியளித்தார். திருமணம், குழந்தை பாக்கியம் வேண்டும் பெண்கள் ஆடி தவசு திருநாளுக்கு முதல் நாள் நீராடி ஈரப்புடவையுடன் கோவில் பிரகாரத்தில் படுத்துக் கொள்வார்கள். இரவு நமக்கே தெரியாமல் அம்மன் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் ஆடி தபசு நாளில் அம்பிகையை அபிஷேகிப்பதற்காகவும் அலங்கரிப்பதற்காகவும் நம்மாலான பொருட்களை வழங்கி தரிசித்தால் தாலி பாக்கியம் நிலைக்கும், நினைத்தபடி வாழ்க்கை துணை அமையும் என்கிறார்கள் பக்தர்கள். ஆடி தபசு கோமதி அம்மனுக்கான தனிப்பெரும் திருவிழா. ஆடி பௌர்ணமிக்கு 10 நாட்களுக்கு முன் சதுர்த்தி திதியில் பூரம் நட்சத்திரத்துடன் கூடிய புண்ணிய தினத்தில் காலை வேளையில் ஸ்ரீ கோமதி அம்மன் சன்னதி முன்பாக அமைந்துள்ள தங்க கொடிமரத்தில் ஆடி தபசு திருவிழா கொடியேற்றம் நடக்கும். ஸ்ரீ கோமதி அம்பாளுக்கான தனிப்பெரும் திருவிழா இது. ஆகையால் அம்பாளுக்கே கொடியேற்றம் செய்யப்படுகிறது. கொடியேற்றும் அதே வேளையில் ஸ்ரீ அம்பாள் சிவிகையில், அதாவது தந்த பல்லக்கில் எழுந்தருளுகிறாள். தொடர்ந்து 10 நாட்கள் காலையில் ஒவ்வொரு அலங்காரத்திலும் மாலை வேளையில் வெள்ளி சர்ப்பத்தில் மண்டகப்படி கட்டிடத்திற்கு அம்பாள் எழுந்தருள்கிறாள். இரவு வேளையில் சமுதாய மண்டகப்படி கட்டிடத்தில் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் ஸ்ரீ அம்பாள் வீதி வலம் வருகிறாள். அம்பாளுக்கான விழா ஆகையால் 9ஆம் நாள் காலையில் அம்பாளுக்கு மட்டும் ரத உற்சவம் நடக்கிறது. 11ஆம் நாள் காலையில் யாகசாலை மண்டபத்தில் ஸ்ரீ கோமதி அம்பாள், ஸ்ரீ சங்கரலிங்க சுவாமி, ஸ்ரீ சங்கர நாராயண சுவாமி ஆகிய உற்சவ மூர்த்திகளுக்கு விசேஷ அபிஷேகம், அலங்காரமும் சோடாச உபசாரணையும் நடக்கிறது. தொடர்ந்து ஸ்ரீ கோமதி அம்பாள் தபசு கோலத்தில் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி தபசு மண்டபம் செல்கிறாள். ஆடி பௌர்ணமி தினத்தில் மாலை உத்திராட நட்சத்திர வேளையில் சுவாமி வெள்ளி ரிஷப வாகனத்தில் ஸ்ரீ சங்கர நாராயண மூர்த்தியாக தபசு கோலத்தில் உள்ள அம்பாளுக்கு காட்சி அளிக்கிறார். பின் இரவு வேளையில் வெள்ளி யானை வாகனத்தில் அம்பாளுக்கு ஸ்ரீ சங்கரலிங்க சுவாமியாக காட்சியளிக்கிறார். 3D அமைப்பில் ஓவியம். கோவில் கருவறையின் பின்புறம் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் படுத்திருப்பது போன்ற ஓவியம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் கண்ணமைப்பு கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பே 3D அமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வியப்பான ஒன்று. ஓவியத்தின் வலது மற்றும் இடதுபுறம் ஓவியத்தின் நடுப்பகுதியில் நின்று பார்த்தாலும் ரங்கநாதர் நம்மையே பார்ப்பது போல அவரது கண்களின் பார்வை அமைக்கப்பட்டிருக்கும்.